இவ்வாறு அவர்கள் இரவு உணவு தயாராகும் வரை பேசிக் கொண்டிருந்தார்கள். சாப்பாடு தயாரானவுடன் அனைவரும் மேசையின் முன்னால் அமர்ந்தார்கள். சுவையான சத்துள்ள உணவு வகைகளும் பான வகைகளும் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. சாப்பாட்டு வேலையின் போது அவர்கள் அந்த மலையின் அதிபரை பற்றி பேசிக்கொண்டார்கள். அவர்கள் பேச்சிலிருந்து அந்த அதிபர் மகா பலமுள்ள வீரர் என்பதும், மரணத்திற்கு அரசரான பெரிய அரக்கனோடு அவர் போர் புரிந்து அவனை கொன்றார் என்பதும் தெரிந்தது. அது மட்டுமின்றி இந்த கடும் போரில் அவர் அடைந்த துன்பங்களுக்கும் வேதனைகளுக்கும் அளவில்லை என்பதையும் அவர்கள் பேச்சின் மூலம் கிறிஸ்டியான் தெரிந்து கொண்டார். இந்த போரில் அவர் அதிகமாய் ரத்தம் சிந்தினார் என்று கிறிஸ்டியான் கூறினான். ஆனால் அவர் பட்ட துன்பங்கள் எல்லாம் மக்கள் மேல் அவர் கொண்டிருந்த பூர்ண அன்பினாலேயே பட்டார் என்னும் உண்மை அவருடைய எல்லா கிரியைகளையும் கிருபையுடையதாக்கி மேன்மைப்படுத்துகிறது. அந்த மாளிகையில் இருந்து சிலர் அந்த மகிமையானவர் சிலுவையில் மரித்த பின்பு அவரை கண்டு அவரோடு பேசிக் கொண்டிருந்ததாகவும், அப்போது அவர் ஏழை பரதேசிகளை நேசிக்கிறேன் என்று கூறியதை கேட்டதாகவும் சொன்னார்கள். பூமி எங்கிலும் அவரை போன்ற அன்பர் கிடையவே கிடையாது என்றும் கூறினார்கள். இதை நிரூபிக்கும்படி அவர்கள் ஒரு உண்மையையும் எடுத்துக்காட்டாக சொன்னார்கள். எளியவனுக்கு உதவி செய்யும்படியாக அவர் தமது மகிமைகளையெல்லாம் களைந்து போட்டாராம். அது மட்டுமின்றி அவர் சீயோன் மலையில் தனிமையாக வாசம் செய்ய மாட்டேன் என்றும் கூறிவிட்டாராம். அவர் தனது குணநலனுக்கு ஏற்றபடி குப்பை மேட்டில் வசிக்கிறவர்களாக இருந்த அநேக எளியவர்களை பிரபுக்களாக்கிவிட்டார் என்றும் கூறினார்கள். இவ்வாறு அவர்கள் நீண்ட நேரம் உரையாடி கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு கடவுளுடைய பாதுகாப்புக்கு ஒப்பு கொடுத்து உறங்க செல்லும்படி எழுந்தார்கள். கிறிஸ்டியான் தங்கும்படி ஒரு மேலறை கொடுக்கப்பட்டது. அதன் ஜன்னல் சூரியன் உதிக்கும் திசையை நோக்கி திறந்தது. சமாதானம் என்ற இந்த அறையில் படுத்து ரா முழுவதும் நிம்மதியாக உறங்கினான் கிறிஸ்டியான். காலை சூரியன் உதயமாகும் போது எழுந்த அவன் அந்த அழகிய காட்சியை கண்டு கடவுளை துதித்தான். அவன் பாவங்களை மன்னித்து இம்மட்டும் அவனை கொண்டு வந்து சேர்த்த அவருக்கு நன்றி கூறினான். காலையில் விழித்தெழுந்து வந்த மற்றவர்கள் அவனோடு உரையாடினார்கள். அவன் இந்த அரண்மனையின் அதிசயங்களெல்லாம் கண்ட பிறகே அவ்விடம் விட்டு செல்ல வேண்டும் என்று அவனிடம் கேட்டுக்கொண்டார்கள். முதலில் அவனை அரண்மனையில் இருந்த நூலகத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். மிகவும் அபூர்வமான வரலாற்று ஏடுகளை அவனுக்கு காட்டினார்கள். அந்த ஏடுகளில் அம்மலையின் ஆண்டவருடைய வம்ச அட்டவணை இருந்தது. அந்த அட்டவணையில் மலையின் அதிபர் நித்தியமானவருடைய குமாரன் என்றும் அனாதி தலைமுறையாக தோன்றினவர் என்றும் குறிப்பிட்டிருந்தது. அவரது கிரியைகள் அந்த ஏடுகளில் விவரமாக கொடுக்கப்பட்டிருந்தன. அவர் தனக்காக ஊழியம் செய்யும்படி ஏற்றுக்கொண்ட அநேகருடைய பெயர்களும் நித்திய இருப்பிடங்களில் அவர் அவர்களை குடியமர்த்தியது பற்றிய உண்மைகளும் எழுதப்பட்டிருப்பதை பார்த்தார். அதன் பின்பு அவர்கள் மலையின் அதிபருடைய ஊழியர்கள் சிலருடைய செயல்களை பற்றிய செய்திகளை வாசித்தார்கள். அவர்கள் எவ்வாறு நாடுகளை வெற்றி கொண்டார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள் என்று எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 33, 34ஆம் வசனத்தில் விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. அந்த நூலகத்தின் மற்றொரு பகுதியிலிருந்து ஒரு நாளாகம புஸ்தகத்தை எடுத்து வாசித்தார்கள். தங்கள் ஆண்டவரை முன்னொரு காலத்தில் அவமதித்து அலட்சியமாக எண்ணினவர்களை கூட அவர் திரும்ப ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு தமது கிருபையை அளிக்கும்படியாக அன்பு செலுத்த சித்தமுள்ளவராயிருக்கிறார் என்ற உண்மை அதில் எழுதப்பட்டிருந்தது. இந்த நூல்கள் மட்டுமின்றி விரோதிப்பவர்களை பயத்தில் நடுங்க செய்யக்கூடியதும் பயணிகளுக்கு ஆறுதலளித்து அவர்களுக்கு உற்சாகம் அளிக்கக்கூடியதுமான முந்தைய வரலாறுகளும் பிற்காலத்துக்குரிய தீர்க்க தரிசனங்கள், முன் அடையாளங்கள், அவைகளை நிறைவேறுதல் பற்றிய உண்மைகளும் அடங்கிய பல வரலாற்று நூல்களையும் கிறிஸ்டியானுக்கு காட்டினார்கள். அடுத்த நாள் அவர்கள் கிறிஸ்டியானை அரண்மனையின் ஆயுத கிடங்கிற்கு அழைத்துச் சென்றார்கள். பயணிகளுக்கென்றே அம்மலையின் அதிபர் சேகரித்து வைத்துள்ள பட்டயம், கேடகம், தலைச்சீரா, மார்க்கவசம், ஒருபோதும் தேய்ந்து போகாத பாதரட்சை இவற்றை காட்டினார்கள். வானத்தின் நட்சத்திரங்களின் எண்ணிக்கையின் அளவுக்கு போர் வீரர்கள் வந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் தேவைப்படும் அனைத்து ஆயுதங்களும் அங்கே குவித்து வைக்கப்பட்டிருந்தன. மலையின் அதிபருடைய அடியார் சிலர் மகிமையான செயல்களை செய்து முடிக்க பயன்படுத்திய பல கருவிகளையும் கிறிஸ்டியானுக்கு காட்டினார்கள். மோசேயின் கோலையும் மீதியானியரை கலங்கடித்த கிதியோன் பயன்படுத்திய பந்தங்களையும் பெலிஸ்தீரை வெல்ல சிம்சோன் உபயோகித்த தாடை எலும்பையும் கண்டு அகமகிழ்ந்தான் கிறிஸ்டியான். கோலியாத்தை மடங்கடிக்க தாவீது எறிந்த கவன்கல்லையும் ஆண்டவர் தமது உக்கிர நாளிலே பாவ மனிதனை அழிக்கும்படி பயன்படுத்தும் பட்டயத்தையும் இன்னும் அநேக ஆயுதங்களையும் கிறிஸ்டியானுக்கு காட்டினார்கள். இவற்றை கண்டு கிறிஸ்டியான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. பின்பு அவர்கள் ஓய்வெடுத்தார்கள். மறுநாள் காலையில் கிறிஸ்டியான் பயணம் புறப்பட ஆயத்தமானான். இன்று மட்டும் இருந்து போ, மேகக்கூட்டம் இல்லாவிட்டால் மகிழ்ச்சி மலையை உனக்கு காட்டுவோம். அந்த மகிழ்ச்சி மலையிலிருந்து பரலோகம் சிறிது தொலைவுதான், அதை பார்த்தால் உனக்கு ஆறுதலாயிருக்கும் என்று அந்த பெண்மணிகள் கேட்டுக்கொண்டார்கள். அவர்கள் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து கிறிஸ்டியான் தன் பயணத்தை நிறுத்தினான்.
அந்த பெண்மணிகள் கிறிஸ்டியானை அரண்மனையின் மேல்தளத்திற்கு கூட்டிச் சென்று தெற்கு திசையில் பார்க்கும்படி கூறினார்கள். கிறிஸ்டியான் பார்க்கும்போது மகிழ்ச்சி மலையின் மகிமையான காட்சிகளைக் கண்டு மெய்மறந்து நின்றான். வானத்தை எட்டிவிடும் அளவுக்கு உயர்ந்த மரங்களும் வெகு தூரம் படர்ந்திருந்த திராட்சை தோட்டங்களும் பழ மரங்களும் பல வண்ண பூச்செடிகளும் கிறிஸ்டியானின் உள்ளத்தை கொள்ளை கொண்டன. வெள்ளி கம்பிகளைப் போல நெளிந்து நெளிந்து சென்ற நீரோடைகளையும் வெண்ணிற ஆடை விரிக்கப்பட்டது போன்ற நீர்நிலைகளையும் கண்டான் கிறிஸ்டியான். இவற்றை காண்பதே மனமகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த மலைநாட்டின் பெயர் என்ன என்று கிறிஸ்டியான் கேட்டான். இம்மானுவேல் தேசம் என்பது அதன் பெயர். இந்த மலையைப் போல அந்த மலைநாடும் பயணிகளுக்குரியதுதான். நீ அங்கே செல்லும் போது அங்கிருந்து மோட்ச வாசலை காணலாம். அங்குள்ள மேய்ப்பர் வெளியே வந்து உலாவும் காட்சியையும் காண முடியும் என்று அந்த பெண்மணிகள் கூறினார்கள். கிறிஸ்டியான் மீண்டும் தான் பயணம் புறப்பட வேண்டும் என்று கூறினான். பெண்மணிகள் அவனை ஆயுத கிடங்குக்கு அழைத்துச் சென்றார்கள். வழியில் எதிர்பார்க்கப்படும் ஆபத்துக்களை சந்திக்கும் வகையில் கிறிஸ்டியான் சர்வாயுத வர்க்கத்தை அணிந்து கொண்டான். வாயிற்காப்போனை அணுகிய கிறிஸ்டியான், இவ்வழியே யாராவது பயணிகள் சென்றார்களா என்று அவனிடம் கேட்டான். ஆம், ஒருவன் சென்றான் என்றான் வாயிற்காப்போன். அப்படியா? அவன் பெயர் என்ன என்று உமக்கு தெரியுமா? ஆர்வமாக கேட்டான் கிறிஸ்டியான். அவன் பெயரை கேட்டபோது உண்மையானவன் என்று கூறினான் என்றான் வாயிற்காப்போன். உண்மையானவனா? போகிறான். அவனை எனக்கு நன்றாக தெரியுமே. அவன் என்னுடைய ஊரை சேர்ந்தவன்தான். இன்னும் சொல்லப்போனால் என் பக்கத்து வீட்டுக்காரன் அவன். மிகவும் நன்றி ஐயா. கர்த்தர் உம்மோடு இருப்பாராக. நீர் காட்டிய அன்புக்காக கர்த்தர் உம்மை மேன்மேலும் ஆசீர்வதிப்பாராக என்று நன்றி கூறிய கிறிஸ்டியான் உடனடியாக புறப்படும்படி அவசரப்பட்டான். அப்போது விவேகம், பக்தி, கருணை, முன் யோசனை என்ற பெண்மணிகளும் மலையடிவாரம் வரை அவனுடன் வருவதாக கூறி புறப்பட்டார்கள். ஏற்கனவே அவர்கள் பேசிக்கொண்ட காரியங்களை பற்றி உரையாடியவாறே அடிவாரம் வரை சென்றார்கள். இந்த மலையில் ஏறுவதைப் போல இப்போது இறங்குவதும் கடினமாக இருக்கிறதே என்று வியப்படைந்தான் கிறிஸ்டியான். ஆமாம், நீ தாழ்மையின் பள்ளத்தாக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய். இதை கடந்து செல்லும் எவரும் சறுக்கி விழாமல் இருப்பது கடினம். இதனால்தான் அடிவாரம் வரை நாங்கள் உன்னுடன் வர விரும்பினோம் என்று விவேகம் கூறினாள். கிறிஸ்டியான் எவ்வளவோ எச்சரிக்கையுடன் இறங்கினாலும் ஓரிரு இடங்களில் சறுக்கி விழுந்து விட்டான். மலையின் அடிவாரத்தை அடைந்தவுடன் அவர்கள் கிறிஸ்டியானுக்கு ஒரு ரொட்டி, ஒரு திராட்சை ரசபுட்டி, திராட்சை பழக்குலை இவற்றை கொடுத்து அவனை வழியனுப்பி வைத்தார்கள்.